சான்றிதழில் கை வைக்க கூடாதா? தட்டிவிட்ட மாவட்ட செயலாளர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம். இணையத்தில் வைரலாகும் வீடியோவால் தொண்டர்கள் அதிருப்தி. திமுகவின் சமூக நீதி எங்கே போனது? கேள்வி எழுப்பும் சமூக ஆர்வலர்கள். நாடு முழுவதும் தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாடே உற்று நோக்கிய ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் நேற்று தேர்தல் முடிவில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட நவாஸ் கனி தன்னை எதிர்த்து பாஜக கூட்டணியில் போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வத்தை விட அதிகமான 1,66,782 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். பின்பு ஆட்சியர் விஷ்ணு சந்திரனிடம் சான்றிதழ் வாங்கும் பொழுது ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசனின் கையை சான்றிதழ் மீது படவிடாமல் தட்டிவிட்டதால் திமுக தொண்டர்கள் மத்தியில் பரபரப்பையும் முகம் சுளிப்பையும் ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி சமூக வலைதளங்களிலும் இந்த வீடியோவானது வைரலாகி வருகிறது.